ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையிலே சுகமாக இருப்பீர்களாக, மனரம்யமாக இருப்பீர்களாக. மாலை இன்றைக்கு சபையிலே சகோதரர்களின் ஜெபம் நடக்கிறது. சகோதரர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படியாக உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். சகோதரர்களின் ஜெபம் எத்தனையோ பெரிய அற்புதமான காரியங்களை சாதித்திருக்கிறது. ஜெபத்தினால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகையினாலே சகோதரர்கள் கூடி வரும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தேவனுடைய வசனம் எவ்வளவு முக்கியமானதோ ஜெபம் அவ்வளவு முக்கியமானது. இன்றைக்கு தேவ வசனத்தால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை சில வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இதை நான் அடிக்கடி ஞாபகப்படுத்தி இருக்கிறேன் சபையில. தேவ வசனத்தினால் கட்டப்பட்டவர்கள், தேவ வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள், அவர்கள் கற்பாறையின் மேல் தங்களுடைய வீட்டை கட்டினவர்களுக்கு ஒத்திருக்கிறார்கள் என்றும், பெருமழை வந்தாலும் வெறும் வெள்ளம் ஏற்பட்டாலும் காற்று அதன் மேல் மோதி அடித்தாலும் அந்த வீடு நிலைத்து நிற்கும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். அப்படியானால் இந்த கர்த்தருடைய வசனம் யாருக்கு என்ன செய்கிறது என்று சில வசனங்களை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 119ஆம் சங்கீதம் முழுவதுமே கர்த்தருடைய வசனத்தின் மேன்மை குறித்து சொல்லக்கூடியவைகள். கூடுமானால் அந்த சங்கீதத்தை அடிக்கடி வாசியுங்கள், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். 119ஆம் சங்கீதத்தினுடைய முதலாவது வசனத்திலேயே சங்கீதக்காரன் என்ன சொன்னார் என்று கேட்டால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு வேதம் கொடுத்திருக்கிற பெயர் என்னவென்று கேட்டால் உத்தம மார்க்கத்தார். அப்படியானால் நீங்களும் நானும் உத்தம மார்க்கத்தாராய் நடக்க வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. சில வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். 9வது வசனத்தில் சொல்லியிருக்கிறது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. வசனத்தின்படி யார் தன்னை காத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சுத்தமாய் வைத்துக் கொள்வார்கள். 11ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். கர்த்தருடைய வாக்கை யார் இருதயத்திலே வைத்து வைக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்ய மாட்டார்கள். 54ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நான் பரதேசியாய் தங்கும் வீட்டில் உமது பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின. நாம் இந்த உலகத்தில் வாசம் பண்ணும்போது பரதேசிகளாய் தான் இருக்கிறோம். பேதுரு அதை சொல்லும் பொழுது என்ன சொல்கிறான்னு கேட்டால், ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள். அப்படியான பரதேசிகளாய் தங்குகிற வீட்டில் கர்த்தருடைய பிரமாணம் நமக்கு பாடல்கள், கர்த்தருடைய ஒவ்வொரு வசனம் நமக்கு ஒரு பாடல்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. 72ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கும் பொழுது, அநேகமாயிரம் பொன் வெள்ளி பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். என்னுடைய உடம்பிலெல்லாம் காணப்படுகிற எல்லா நகைகள் ஆபரணங்களை காட்டிலும் கர்த்தர் விளம்பின கர்த்தருடைய வசனமே எனக்கு நல்லது, அது இதை காட்டிலும் விலையேறப்பெற்றது, பொன்னிலும் வெள்ளிலும் விலையேறப்பெற்றது. மாத்திரமல்ல, 105ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. நான் நடக்கிற வழியில எனக்கு வெளிச்சம் இல்லாமல் போகும்போது, குண்டும் குழி எங்கே இருக்கிறது என்று அறியாத நடக்கும்போது, கர்த்தருடைய வசனம் என்னுடைய கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தினால் உள்ள ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 165ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. கர்த்தருடைய வசனங்களை நன்றாய் நேசியுங்கள். அந்த வசனத்தை எவ்வளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக உங்களுக்கு மிகுந்த சமாதானம் காணப்படும். அவர்களுக்கு இடரல் இல்லை. வேதத்தை நேசித்து அந்த வேதத்தை தியானமாய் கொண்டிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில மிகுந்த சமாதானம் உண்டு, இடரல் இல்லாத சமாதானம் உண்டு. இந்த நாளிலே கர்த்தருடைய வசனத்தை குறித்து சில காரியங்கள் சொன்னேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாயும் ஆசீர்வாதமாயும் அமையும் என்றும், இது நிமித்தமாய் தீமைக்கு நம்முடைய கால்களை விலக்கி பரிசுத்த வாழ்க்கையில் நடக்க உங்களுக்கும் எனக்கும் தேவனாய கர்த்தர் இன்றைக்கு கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய வசனத்தால் வரும் ஆசீர்வாதங்களில் சிலவற்றை சிந்திக்க உதவி செய்தீர். அவைகள் எங்களுடைய வாழ்க்கையின் அத்தாட்சியாய், ஆதாரமாய், கர்த்தாவே அஸ்திபாரமாய் மாற உதவி செய்வீராக. அதனால் உள்ள நன்மைகளை நாங்கள் புசிக்க உதவி செய்யும். துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உமது வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு பெரிய சமாதானம், மிகுந்த சமாதானம், அவர்களுக்கு இடரல் இல்லை. God bless you abundantly again and again and again and again. Amen.